மக்கள் கிட்ட ராமரு அனுமாருன்னு பேசினா மட்டும் பத்தாது, நம்ம கைத்தட்டு வாங்கணும்னா புரட்சி தலைவர் பத்தி புரட்சி தலைவி அம்மா பத்தி பேசணும்னு முடிவு பண்ணி தான் பேசியிருக்காரு. ஆனா என்ன பண்றது, மோடிக்கு தெரிஞ்சது கூட அண்ணாமலைக்கு தெரியாம போச்சு. அண்ணாமலைய பாத்தீங்கன்னா கூட இருக்கிறவனையே வீடியோ எடுத்து வெளியில விட்டு சுத்துவார். இவர் கட்சி தலைவரா இருக்கிறதுக்கு பதிலா எங்கேயாவது வீடியோ எடுக்க போல போயிருந்தா கூட இன்னும் பெரிய ஆளா வந்திருப்பார். இந்த அண்ணாமலை எல்லாம் எங்களை பார்த்து பேசுறாரு, நாலரை வருஷம் அதிமுக ஆட்சிக்கு நாங்க சப்போர்ட் பண்ணோன்னு. அண்ணாமலை பிஜேபி சப்போர்ட் பண்ணது எங்க ஆட்சிக்கு இல்ல, ஓபிஎஸ்க்கு. நாங்கெல்லாம் சேர்ந்து எங்க ஆட்சியை நல்லா காப்பாத்திட்டோம், உங்களாலதான் ஓபிஎஸ் காப்பாத்த முடியாம தெருவுல நிக்கிறாரு. கூட கூப்பிட்டுக்கிட்டு கூட்டணியில வச்சுக்கங்க, வாரி கொடுத்துடுவாரு எம்பிக்களை. இன்னைக்கு ஓபிஎஸ் இருக்கிற நிலைமைக்கு பிஜேபி ஆபீஸ்ல தோட்ட வேலைக்கு கூப்பிட்டா கூட போயிடுவாரு, அந்த நிலைமையில இருக்காரு. அவரை நம்பி எல்லாம் அதிமுகவை சீண்டி பாக்குறாரு அண்ணாமலை. அதிமுகன்றது ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆலமரம், இத நேத்து முளைச்ச புல்லெல்லாம் அசைச்சு பார்க்கணும்ன்றது முட்டாள்தனம். காக்கா கூட்டுல குயில் வந்து முட்டை போடும், காக்கா அது தான் முட்டான்னு நினைச்சு அடக்காக்கும். எப்ப முட்டை உடைஞ்சு குயில் சத்தம் போடுமோ காக்கா ஹுஷாராயிடும், இது நம்ம இல்லோ இல்லைன்னு வெளியில தள்ளிடும். அதே மாதிரிதான் அண்ணாமலை வாய் விட்டு இன்னைக்கு வீணா போய் வெளியில போனா அதுக்கு நாங்க பொறுப்பில்லை. போக போக அண்ணாமலை தெரிஞ்சுப்பாரு, அதிமுக கூட இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு மரியாதைன்னு. அண்ணாமலை என்ன பேசினாலும் அவர் பின்னாடியே வர்ற ஆதரவு பிரச்சனை நினைச்சாரு அதிமுகவை. போனா போட்டோம், விட்டா வீணா போயிடுவாங்களேன்னு நாங்க தூக்கி சுமந்தா எங்களையே போட்டு பாக்குறீங்களா? அண்ணாமலை சொல்றாரு, நாங்க தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்தா ஒரு வீட்டுக்கு ஒரு அரசு வேலை தருவேன்னு. எப்படி தருவாரு? வட மாநிலத்துல கொடுத்து கிழிக்க வேண்டியது தானே. வடக்குல பத்து பதினஞ்சு மாநிலத்துல பிஜேபி தானே ஆட்சி செய்யுது, அங்க வேலை கொடுத்து கிழிக்க வேண்டியது தானே. அங்க பொழப்பில்லன்னு தானே இன்னைக்கு பார்லர்ல இருந்து பானிபூரி விக்கிறவன் வரைக்கும் வட